வணக்கம் தோழர்களே, நான் உங்க tamizhan sakthi. பரம்பொருளான சிவபெருமான் ஐந்து தலைகள் கொண்டவர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு நான்முகனா அறியப்படும் பிரம்மதேவருக்கும் முற்காலத்துல ஐந்து தலைகள் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதாவது இப்ப இருக்கிற மாதிரி நான்கு திசைகளையும் பார்த்த மாதிரி நான்கு தலைகளும், ஆகாயத்தை பார்த்த மாதிரி இன்னொரு தலையுமா மொத்தம் பிரம்மதேவருக்கும் ஐந்து தலைகள் இருந்திருக்கு. சிவபெருமானுக்கு இணையாக ஐந்து தலைகள் பெற்றதாலோ என்னமோ அந்த காலகட்டத்துல பிரம்மதேவர் மிகுந்த தலைகணத்தோடு இருந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் பிரம்மதேவர் தன் ஐந்து தலைகளை தாங்கிக் கொண்டு கம்பீர நடைபோட்டு கைலாயம் வருகை தந்தார். அப்போ கைலாயத்துல தனியாக இருந்த பார்வதி தேவி பிரம்மதேவரின் ஐந்து தலைகளை பார்த்து தன் கணவர் சிவபெருமான் தான் கைலாயத்திற்குள் பிரவேசிக்கிறார் அப்படின்னு தவறாக நினைத்து அவர் தூரத்துல வரும்போதே சரியா கவனிக்காம வழக்கமா சிவபெருமான எப்படி வணங்குவாங்களோ அதே மாதிரி பாதத்தில் விழுந்து சாஷ்டாங்கமாய் பிரம்மதேவரை வணங்கி விடுகிறார் அன்னை பார்வதி. உமையவளின் இந்த ஒரு செயல் பிரம்மதேவரின் ஆணவத்தை மேலும் பல்மடங்கு அதிகப்படுத்தியது. ஆதி பராசக்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய அன்னை பார்வதி தேவியே என் பாதம் தொட்டு வணங்குகிறாள் என்றால் நானே அந்த சிவபெருமானை காட்டிலும் உயர்ந்தவன் என மனதில் நினைத்து கர்வம் கொள்கிறார் பிரம்மதேவர். அதன் விளைவாக பார்வதி தேவியை ஆசீர்வதிச்சுட்டு ஏளனமாக ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு கைலாயம் விட்டு விலகினார் பிரம்மதேவர். நடந்த விபரீதத்தை தாமதமாக உணர்ந்த அன்னை பார்வதி ஈசனை தேடி பிடித்து மிகுந்த மனவேதனையுடன் நடந்த எல்லா விஷயங்களையும் சொன்னார். அதை கேட்ட ஈசனின் இதழ்களில் புன்னகை படர்ந்தது. ஏன்னா அப்ப அவருக்கு தெரியும் பிரம்மதேவரின் ஆணவத்தை அழிக்கக்கூடிய ஒருவன் தோன்றும் காலம் நெருங்கிவிட்டது என. சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் அதிபயங்கர அம்சம் கொண்ட ஒரே வடிவம் சீரும் ஒற்றை நாகத்தை பூணுலாக அணிந்தவர், யமனையே விரட்டும் பாசக்கயிறை கைகளில் தாங்கியவர், அனைவரையும் மாட்டி வைக்கும் அந்த சனி பகவானுக்கே குருவானவர், பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒரே அதிபதி, நவ கிரகங்களையும் பஞ்ச பூதங்களையும் எட்டு திசைகளையும் கட்டுப்படுத்தும் சக்தி கொண்ட ஒரே அவதாரம், காலத்தையே மாற்றியமைக்கும் வல்லமை பெற்ற கால பைரவரை காண்போம் வாருங்கள். வணக்கம் தோழர்களே, வணக்கம் தோழர்களே, நான் உங்க tamizhan sakthi.
வணக்கம் தோழர்களே.
ஒரு முறை சத்தியலோகத்துல தெய்வங்கள், தேவர்கள், ரிஷிமுனிகள் எல்லாரும் ஒன்று கூடி பல விஷயங்களை பற்றி விவாதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தேவ கன்னிகை தெய்வங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர், உத்தமமானவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை சபைக்கு முன்ன வைக்கிறாங்க. அந்த ஒரு கேள்வி எழுப்பப்பட்டதுமே சற்றும் தாமதிக்காம அடுத்த நொடியே பிரம்மதேவர் குறுக்கிட்டு, இதில் என்ன சந்தேகம்? என்னை விட உத்தமர், சக்தி வாய்ந்தவர் யாரேனும் இருக்க முடியுமா என்ன? நான் அகிலத்தையே சிருஷ்டிப்பவன், உயிர்களை உருவாக்குபவன், படைப்பு சிருஷ்டி என அனைத்திற்கும் நானே அதிபதி, நானே பரபிரம்மம். இது எல்லாம் தெரிந்தும் நீ இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு ஆணவத்துடன் பதில் சொன்னார். பிரம்மதேவரின் இந்த பதில் கூடியிருந்த தேவர்களையும் முனிவர்களையும் அதிர்ச்சியாக்கியது. சிவபெருமானை தானே அனைவரும் பரம்பொருள் என்று கூறுவர், பிரம்மதேவர் என்னடானா அவர்தான் பரபிரம்மம் அப்படின்னு சொல்றாரே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. சரி, திருமால் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு திருமால் பக்கம் அனைவரும் ஆவலாக திரும்பினர். ஆனா பகவான் விஷ்ணு, உன்னை பெற்று எடுத்தவனே நான் தான். அப்படி இருக்கும்போது பிறவி கண்ட நீர் எப்படி பரம்பொருளாக முடியும்? ஒவ்வொரு உயிரையும் பேணி காத்து வாழ வழி செய்யும் நானே முதன்மையான பரம்பொருளாவேன். ஆகையால் நானே பரபிரம்மம்னு அவரு ஒரு பக்கம் சொல்ல, அனைவரும் நீங்களுமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆனால் அதை சட்டை செய்யாமல் பிரம்மதேவரும் திருமாலும் கடும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தனர். முடிவில்லாமல் சென்ற அந்த ஒரு வாக்குவாதத்தின் உச்சத்தில் இருவரும் ஒரு முடிவுக்கு வராங்க. இரு தரப்பினருக்கும் நடுநிலையான ஒருவரை அழைத்து அவர் கருத்தை கேட்போம், அதையே இருவரும் ஏற்போம் அப்படின்னு ஒரு மனதா முடிவு செய்யறாங்க. அதன்படி வேத அதிபதிகளை அழைத்து இந்த அகிலத்திலேயே அதி உத்தமர் பரம்பொருள் யார் என்று இருவரும் கேட்டனர். அடுத்த நொடி அவர்கள் ஒரே குரலில், எவர் தன்னை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு ஓடி சென்று அருள்பாலிக்கின்றாரோ, எவர் மிக சக்தி வாய்ந்தவர் என அனைத்து உயிர்களாலும் கருதப்படுகின்றாரோ, எவர் உலகனைத்தையும் மாட்டுவித்தபடி துளி கூட அகந்தை இல்லாமல் அமர்ந்திருக்கிறாரோ அவரே உத்தமமானவர் என்பதினால் அந்த அனைத்தையும் பெற்றுள்ள சிவபெருமானே அனைவரையும் விட உத்தமமானவர் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. அதை மனமாற ஏற்ற திருமால் தன் கண்களை திறந்து வைத்த அந்த வேத அதிபதிகளை வணங்கினார். ஆனா இன்னொரு பக்கம் அந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத பிரம்மதேவர் கடும் கோபம் கொண்டார். எந்த சிவபெருமான் உடலெங்கும் சாம்பல் பூசிக்கொண்டு ஜடாமுடியுடன் மயான சாமியார்கள் போல தூசி படிந்த உடலுடன் கழுத்தில் நறுமணமிக்க மலர் மாலைகளுக்கு பதிலாக நெளிந்து ஓடும் பாம்புகளை தொங்க விட்டு கொண்டு மாட்டின் மீது அமர்ந்து சுற்றி வரும் அந்த சிவபெருமானா என்னை விட உத்தமமானவர் அப்படின்னு ஆத்திரத்துடன் சத்தமாக கேட்டார். அதை கேட்ட சபையில் இருந்த திருமால் உள்ளிட்ட அனைவரும் வாயடைத்து பேரதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். பிரம்மதேவரின் இந்த ஏச்சு காற்றில் கலந்து கைலாயத்தில் தியானத்தில் இருந்த ஈசனின் குண்டலம் தரித்த செவிகளை எட்டியது. நெற்றிக்கண் திறந்தது. அடுத்த நொடி சத்தியலோகத்துல அனைவருக்கும் மத்தியில் பலத்த சத்தத்துடன் ஒரு பெரும் ஒளிவெள்ளம் தோன்றியது. சூரியனை போல் பிரகாசித்த அந்த ஒளியின் நடுவே அருவமாக ஒரு உருவம் தென்பட்டுச்சு. உடனே பிரம்மதேவர், ஏ யார் நீ, ஏன் இங்கு வந்தாய் அப்படின்னு அதட்டினார்.
அடுத்த நொடி அந்த உருவம் ஒரு பச்சிளம் குழந்தையாக மாறி அழத் தொடங்கியது. அதை கண்ட பிரம்மதேவர் மீண்டும் ஆணவ குரலில், ஏ குழந்தாய், ஏன் அழுகிறாய்? நீ என்னை சரணடைந்து அழுவதால் உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன். பயப்படாதே, உனக்கு நான் ருத்ரன் என்று பெயர் சூட்டுகிறேன். என் படைக்கும் தொழிலை இனி நீயும் எனக்கு கீழ்ப்படிந்து செய்யலாம். அழுவதை நிறுத்திவிட்டு என் பாதம் பணிந்து நீ இப்போது என்னை வணங்கலாம் என்று ஆணவத்துடன் சைகை காண்பித்து அழைத்தார் பிரம்மதேவர். அதை கேட்டதும் அந்த ஒளி வெள்ளம் மேலும் அதிகமானது. அவ்வளவுதாங்க. அந்த குழந்தை திடீரென்று வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு அதிபயங்கரமான உருவம் கொண்டவராக மாறி கையில் ஆயுதங்களுடன் பிரம்மதேவரின் முன் நின்றது. ஆனா அப்ப கூட பிரம்மதேவர் என்ன தெரியுமா சொல்றார்? ஏ மனிதா, இப்படி பயங்கர ரூபம் கொண்டு என்னை வணங்கி நிற்கும் உன்னை நான் ரட்சிக்கிறேன். இனி உனக்கு கவலை வேண்டாம். உனக்கு தேவலோக பதவியை நான் அளித்து உன்னை என் மகனாக ஏற்றுக்கொள்கிறேன்னு ஆசி வழங்க ஆரம்பிக்கிறாரு. அதுவரை அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த உருவம் குகைக்குள்ளிருந்து பாய்ந்து வரும் சிங்கத்தை போல் இடிமுழக்கமாக கர்ஜித்து பிரம்மதேவரை நோக்கி பாய்ந்தது. அவரின் ஐந்து தலைகளில் சிவபெருமானே ஏசிய அந்த ஐந்தாவது தலையை மிக கொடூரமாக தன் இடது கை நகத்தால் கிள்ளி துண்டித்தது. ரத்தம் வடிய அந்த தலையை தன் கையில் ஏந்தி நின்றது அந்த உருவம். அனைவரும் திகைத்து போய் செய்வதறியாது நின்ற அந்த கணம் அங்கே சிவபெருமான் தோன்றினார். பிரம்மதேவரோ ஓடி வந்து சிவனின் கால்களில் விழுந்து பரம்பொருளே அபயம், பரம்பொருளே அபயம் என்று கத்தினார். அதை பார்த்த சிவனார், ஓ பிரம்மனே, ஆணவம் தலைக்கேறி எந்த தலையினால் நீ என்னை நிந்தித்து பாவத்தை பெற்றாயோ அந்த தலையை இன்று என் அம்சமான பைரவர் அழித்து விட்டார் என்று கூறினார். சுயபுத்தி பெற்ற பிரம்மதேவர் பைரவரின் கால்களில் பணிந்து நூத்தி எட்டு முறை சிவநாமத்தை சொல்லி தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கோரினார். சிவபெருமான் பிரம்மனை மன்னித்து இன்று முதல் நீர் நான்முகன் என்று போற்றப்படுவாயாக அப்படின்னு ஆசி வழங்கி அருள் புரிந்தார். அனைவரும் சிவனையும் பைரவரையும் அந்த நேரம் ஒரு சேர வணங்கி மகிழ்ந்தனர். அப்போ சிவபெருமான் பைரவரை பார்த்து, நீ பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒன்றை துண்டித்ததால் உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துள்ளது. ஆகையால் நீ துண்டித்த இந்த ஒற்றை தலை உன் கைகளில் ஒட்டி கொண்டுள்ளது. இந்த தோஷத்தை கழிக்க நீ பூலோகம் முழுக்க சுற்றித் திரிய வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். அதை ஏற்ற பைரவர் சிவபெருமானை வணங்கி விடைபெற தயாரானார். அப்போ திடீர்னு அங்க ரத்தம் கக்கி கொண்டு ஒரு பெண் பயங்கர தோற்றத்தில் தோன்றினாள். அப்போ சிவபெருமான் மீண்டும் பைரவரை பார்த்து, இந்த பெண் உன்னை துரத்தி கொண்டே வருவாள். எப்பொழுது இவள் மறைகிறாளோ அப்பொழுது உன் தோஷம் முழுவதுமாக நீங்கியது என்று அர்த்தம்னு சொல்லி விடை கொடுத்தார். கையில் ஒட்டி கொண்ட பிரம்மதேவரின் கபாலத்தோடு கபால பைரவராக புவி எங்கும் சுற்றித் திரிந்தார் பைரவர். அந்த கபாலமும் திருவோடாக மாற வீடு வீடாக சென்று அதில் உணவு யாசகம் பெற்று நிலையில்லாமல் எங்கும் சுற்றி திரிந்தார் பைரவர். இப்படி அலைந்து திரிந்த அவர் இறுதியா நர்மதா நதி கரையோரம் வந்தார். அப்போ அங்க கூடியிருந்த சில ரிஷிமுனிகளை வணங்கி தனக்கு தோஷம் நீங்க வழி கேட்டார். அதற்கு அவர்கள், நீ காசிக்கு போய் நீ பார்க்கும் முதல் பெண்ணிடம் யாசகம் கேள், உன் தோஷம் பறந்து போகும் அப்படின்னு வழி சொன்னாங்க. கபால பைரவரும் அப்படியே காசிக்கு போய் அங்கு அவர் பார்த்த முதல் பெண்ணிடம் யாசகம் கேட்டார். அந்த பெண்ணும் உணவை வாரி பைரவரின் திருவோட்டில் போட அதுவரை கையில் ஒட்டி கொண்டிருந்த அந்த கபாலம் கலண்டு கீழே விழுந்து நொறுங்கியது. அதுவரை பைரவரை பின்தொடர்ந்து துரத்தி வந்த அந்த பயங்கர உருவம் கொண்ட பெண்ணும் மறைந்து போனாள். கபாலம் கலண்டு மோட்சம் பெற்றதால் அன்றிலிருந்து காசிக்கு சென்றால் கபால மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற பழமொழியும் தோன்றியது. பைரவருக்கு உணவை அள்ளி கொடுத்து சாப விமோசனம் அளித்த அந்த பெண் யார் தெரியுமா? அன்னை அன்னபூர்ணி. இப்படி தோஷத்தில் இருந்து விடுபட்ட கபால பைரவர் அன்று முதல் காலத்தை கட்டுப்படுத்தும் கால பைரவராக காசியிலேயே தங்கி கோயில் கொண்டு அருள்பாலிக்க தொடங்கினார். உலகெங்கும் அவர் புகழ் பரவி கால பைரவர் இல்லாத சிவாலயங்களே இல்லை என்ற நிலை உருவானது. அந்த அளவுக்கு அனைத்து சிவாலயங்களிலும் வடகிழக்கு மூலையில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்க தொடங்கினார் காலபைரவர். ஒவ்வொரு நாள் இரவும் ஒட்டுமொத்த கோவில் சன்னதிகளின் கதவுகளை பூட்டி இறுதியில் காலபைரவர் சன்னதியில் சாவியை வைத்துவிட்டு போகும் வழக்கமானது பெரும்பாலான சிவாலயங்களில் காலம் காலமாக பின்பற்றி வந்த ஒரு வழக்கமாகி போனது. அந்த அளவுக்கு காலபைரவர் தீயவர்களுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக பார்க்கப்படுகிறார். கொடூர மனம் படைத்த திருடர்கள் கூட கால பைரவரின் சன்னதியில் வைக்கப்பட்டிருக்கும் கோவில் சாவியை எடுக்க பயந்து வந்த உண்மை வரலாறு பைரவரின் பெருமையை இன்றும் பறைசாற்றுகிறது. ஆணவத்தை அழிக்க சிவபெருமான் ஸ்ரீ கால பைரவராக அவதரித்த நாளே கால பைரவாஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பைரவர் அவதரித்த கால பைரவாஷ்டமி நாள்ல சிறப்பு பூஜைகள்ல கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் பெறுவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவது சிறப்பானது. அந்த நாளில் திருமகளின் எட்டு வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகம். இப்பேற்பட்ட சிறப்புகள் உரிய கால பைரவர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா கால பைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் நடந்த யுத்தம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. கூடவே இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அது என்னை ஊக்கப்படுத்தும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.